சிவகங்கை மாவட்டத்திற்கே பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தர்கள் சோனையன் துணையோடு திரு முக்காணிப்பட்டி எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு தம்பி எஸ்விஜி அணியினுடைய கணேஷ் அவர்களின் சொந்த அணி எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திர ஆட்டக்காரர் கணேஷ் அவர்களை விழாமேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, இல்லாமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது. விமர்சனங்களை உரமாக்கு, உன் லட்சியத்தை வரமாக்கு என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணின் மைந்தர்கள் திரு முக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு எஸ்விஜி இணைந்த நண்பர்கள் மிக துடிப்புடன் களம் வந்து கொண்டிருக்கிறார்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கே பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தர்கள் சோனையன் துணையோடு திரு முக்காணிப்பட்டி எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.